நீங்க ஏன் எண்பது தொண்ணூறுகளை கொண்டாடுறீங்க?
ஆஸ் அ சிங்கராக நான் சொல்கிறேன்னா, ராஜா சார் காலத்தில் நான் பிறந்தேங்கிறதே நான் ஒரு பெரிய பிளஸ்டு. ராஜா சார் ஜானகிமாவோட காம்பினேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவோ இருக்குது. எஸ்பெஷல் ஒரு சாங் பாடலாமா?
இசையை அருந்தும் சாதக பறவை போல நானும் வாழ்கிறேன். உறக்கமில்லை எனினும் கண்ணில் முடிவு சுமந்து போகிறேன். தேவதை பாதையில் போவின் ஊர்வலம், நீ அதில் போவதாய் ஏதோ ஞாபகம். வெந்நீரில் நீராடும் கமலம், விலகாத விரதம் நாதம் என் ஜீவனே, வா வா என் தேவனே. உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் பாறை பாலோருதேயோ பூவும் மாளானதே, நாதம் என் ஜீவனே.
அழகுமா, நீங்களே ஜானகியம்மா மாதிரியே பாடுறீங்களே.
Thank you sir. Actually அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் பிறந்தோங்கிறதே நாங்கள் ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா டிப்ரெஷனுங்கிறதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே மியூசிக் தான். எந்த ஒரு சந்தோஷமாகட்டும் ஒரு சோகமாகட்டும் வேறு எதுவுமே நம்ம கூட இருக்க வேண்டாம், அவரோட சாங் மட்டும் இருந்தால் போதும்.